நம்ம ஒவ்வொரு ஆக்களை ஹேண்ட்பேக்குக்குள்ளே மலக்குகள் இருக்கிறார்களா, ஷைத்தான்கள் இருக்கிறார்களா? எல்லார்கிட்டையும் தானே. ஃபோன் ஒரு முக்கியமான டிவைஸ், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இதை பயன்படுத்துகிற விதத்தை பொறுத்துத்தான் அதனுடைய நன்மை தீமை அமையும். இன்றைக்கு அதிகமானவர்கள் ஃபோனை எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? கராத் கேட்குறதுக்கு, Quran ஐ பாடமாக்குறதுக்கு. சில இது இருக்கு, சில யூடியூப்பும் இருக்குது, சில அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, சில இது இருக்குது. எப்படின்னால் ஒரு சூறாவை திரும்ப திரும்ப ஓதுவாங்க, முக்கர்ரர் என்று சொல்கிறது. எப்படின்னா இப்போ உதாரணமாக குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பில் ஃபலக், குல் அஊது பி ரப்பி, பத்து தரம் சொல்லும். என்னத்துக்கு? திரும்ப திரும்ப கேட்கும்போது பாடம் பாடுறதுக்கு. இப்படி எல்லாம் இருக்கு. இப்படி Quran ஐ பாடமாக்குறதுக்கு ஃபோனை யூஸ் பண்ணுறாங்க, மார்க்கத்தை படிப்பதுக்கு ஃபோனை யூஸ் பண்ணுறார்கள், ஸ்கூல் சப்ஜெக்டை கிளியர் பண்ணி கொண்டு அதில் ஸ்ட்ராங் ஆகிறதுக்காக வேண்டி ஃபோனை யூஸ் பண்ணுறார்கள். அல்லது சும்மா ஹலாலான, உதாரணமாக குக்கரி, நல்ல சமையல் டிப்ஸ் எழுதிக்கு அதில் இப்படித்தான் சமைப்பது என்பதை அறிவதற்கு ஃபோனை யூஸ் பண்ணுறார்கள் என்று நம்ம எடுத்து ஒரு ஒரு புள்ளி விவரம் ஒன்று எடுத்தோம்னால், அன்புள்ள சகோதரிகளை, கூடுதலாக ஃபோன் எதுக்கு யூஸ் பண்ணப்படுது? ஃபோனில் இப்போ நீங்கள் மாஷா அல்லாஹ் அந்த மார்க்கத்தில் ஆர்வம் உள்ளாக்கள், அதனால தான் கல்யாண நாள் அங்கஞ்ச போகிற நாள் இருந்தாலும் பயானை கேட்டுட்டு போவோம்னு பள்ளிக்கு வந்திருக்கிறேன். உங்களே நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சு பாருங்கள், நான் ஃபோனில் என்ன பார்க்கிறேன் கூடுதலாக? எல்லாரையும் கொண்டு அடிக்ட் ஆக்கிட்டான். முதல் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், இந்த சீரியல் ஒரு கல்ச்சர் இருந்துச்சு. நான் நினைக்கிறேன் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முதல் அந்த சீரியலுன்றது பெரிய அளவுக்கு ஹிட் ஆயிடுச்சு. சீரியலுன்றது என்ன? ஒரு தொடர் நாடகம். ஆயிரமாவது எபிசோட்டெல்லாம் வந்துருக்கு. அப்போ அந்த டைமுக்கு சரியா ஏழு மணிக்கு வந்தால் என்ன வேலை இருந்தாலும் ஏழு மணிக்கு முதல் டிவிக்கு போய் உட்காந்துடுறது. அது ஒரு அரை மணி நேரம் ஓடும் விளம்பரங்களோட. சினிமா, சினிமாண்டா ஒரு மூன்று மணி நேரம் உட்கார்ந்து அந்த படத்தை பார்க்குறது. இப்போ ஏழுமாவும் நமக்கு மூணு மணி நேரம் ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கு, அது சினிமாவாக இருந்தாலே ஏழா. இப்போ நீங்கள் பிள்ளைகள்கிட்ட விசாரித்து பாருங்கள், இப்போ மூணு மணி நேரம் படம் பார்த்த உம்மாமார் உங்களோட பிள்ளைகள்கிட்ட கேளுங்க, நீ மூணு மணி நேரம் இருந்து ஒரு படம் பார்ப்பேன்னு கேட்டு பாருங்க, ஏலா. இப்போ என்ன தேவைண்டா? இப்போ நான் சில கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் போடுவேன் என்னுடைய யூடியூப் சேனலில். போட்டால் ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் தான் போடுவேன். எனக்கு என்ன வருமெண்டா ஃபீட்பேக், ஷேக் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கு, அதை இன்னும் கொஞ்சம் சுருக்கலாதா, ஒரு ஒன்றரை நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷத்துக்கு சுருக்கலாதா என்ன வரும். இப்போ என்ன வந்துட்டேன்னால் யூடியூப்பில் ஷார்ட்ஸும் அதுபோல் டிக்டாக், இன்ஸ்டாகிராம், அது மாதிரி என்னது ரீல்ஸ், இதில் தான் இன்ட்ரெஸ்ட். இப்போ முப்பது செகண்ட் இருபது செகண்ட் என்னத்தை பார்க்குறோம்னு நமக்கும் தெரியும், அவன் என்னத்தை காட்டுறான்னு அவனுக்கும் தெரியும். சும்மா பார்க்குறோமா இல்லை? யோசிச்சு பாருங்கள். நீங்கள் நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு பெட்டில் உட்காந்து கொஞ்ச நேரம் நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணுறீங்க, என்ன பார்க்குறீங்க? அவுட்கம் என்ன? ஒன்றும் இல்லை. அங்கால இப்போ நீங்கள் பெட்டில் ஒரு பக்கம் உட்காந்துட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க ஃபோனை, அடுத்த பக்கம் உங்களோட ஹஸ்பண்ட் பெட்டில் இருந்துக்கு அவர் ஸ்க்ரோல் பண்ணுறார். அங்கால ரூமுக்குள்ளே மகள் ஸ்க்ரோல், அடுத்த ரூமில் மகன் ஸ்க்ரோல் பண்ணுறாங்க. இடையில இடையில பாட்டு சத்தமும் வந்து கேட்டுட்டு போகுது, ஒரு ஜோக்கும் வருது, சும்மா சிரிப்பும் வருது. இதெல்லாம் யார் வேலை? அது சைத்தாண்ட. அப்போ வீடு ஃபுல்லாக சைத்தான் தானே. பெட்ரூம் பெட்டுலேயும் சைத்தான், பெட்ரூமுக்குள்ளேயும் சைத்தான், பிள்ளைகள ரூம்லேயும் சைத்தான், ஹாலுக்குள்ளேயும் சைத்தான். முடிவு என்னப்பா? வீட்டுக்குள்ளே பரக்கத்து இல்லை. இப்போ இங்கே ஒரு ஐம்பது அறுபது வயசு உள்ள ஆட்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சின்ன பருவத்தில் என்ன நம்ம என்ன சாப்பிட்டோம், என்ன இருந்துச்சு வீட்டில், ஆனால் பரக்கத்து இருந்துச்சா இல்லையா? நேரத்தில் பரக்கத், வாழ்க்கையில் பரக்கத், பொருளாதாரத்தில் பரக்கத். குடும்பம் சேர்ந்தா கல்யாணத்துக்கெல்லாம் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஒரு வீட்டில் ஒன்று சே எல்லாரும் வந்திருந்து ஒரே அடியாக எல்லா வேலைகளும் செய்கிறது, பொருட்களை கொண்டு வர்றது, உணவுகளை கொண்டு வர்றது. ரைட். இப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாம் பிஸி, எல்லாம் ஓர்டர், ஹோலில் தானே எல்லாம். ஒன்று நமக்கு வேலையே இல்லை. நமக்கு வேலை ஒரு ஷாப்பிங் போகிறது, தேவைக்கு அதிகமாக வாங்கிட்டு வர்றது. அதுவும் என்ன சும்மா நார்மலாக ஒரு பத்தாயிரம் ரூபாட ஒரு பொருளாக இருக்கும், ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதோ பத்தாயிரம் ரூபா தான் ஆக்சுவல் ப்ரைஸாக இருக்கும். ஆனால் நமக்கு எது பிடிக்குமெண்டா அதே பொருளை ஒரு இன்னும் ஒரு கடைக்கு போய் நம்ம இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து வாங்கினா அதில் திருப்தி வரும். பத்தாயிரம் ரூபா அது விலை குறையும். அதுதான் சாமான், ரெண்டும் ஒன்று தான். ஆனால் பத்தாயிரம் ரூபா கடை சும்மா நார்மல் கடை, இருபத்தாயிரம் ரூபா கடை பிராண்டட் கடை, ஆனால் பொருள் ஒன்று தான். இப்படியான ஒரு மைண்ட் செட்டுக்குள்ளே நம்ம வந்துட்டோம். அப்போ ஷைத்தான் நம்மை முழுமையாக ஆக்கிரமித்திருக்கிறார். இதனுடைய விளைவு என்னென்னா குடும்ப வாழ்க்கையில் நெருக்கடி. ஓ தஹஜ்ஜத்துல் துவா கேட்கறதுக்கு டைமில் சுப்ஹானல்லாஹ் எந்த அளவுக்கு நம்மளோட நிலைமை இப்போ போயிட்டு இருக்கின்றால், நிறைய பேர் உங்களை நீங்கள் சுய பரிசோதனை செஞ்சு பாருங்கள். ஒது செஞ்சுட்டு ஓதிட்டு சூரத்துல் முல்கையும் அலிஃப்லாமீம் சஜிதாவையும் ஓதிட்டு ஓதி போட்டு சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூணு, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூணு, அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு என்னை ஓத வேண்டிய துவாக்கள் திக்ருகள் எல்லாம் ஓதிட்டு படுத்த நமக்கு இப்போ அப்படி ஃபோனை பார்த்துக்கிட்டு இருந்த மாதிரி ஃபோன் கீழே விழுவுது, தூங்குறோம்.
துவாவும் இல்லை, பிஸ்மிக் அல்லாஹும்ம அமூத்து வஹியாவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ எல்லாரும் எத்தனைக்கு தூங்குறோம் நைட்டில்? எப்படியும் எத்தனை மணி ஆகும்? எப்படியும் பன்னெண்டாயிரம். இஷாக்கு பிறகு விழித்து கொண்டிருப்பது கூடுமா கூடாதா? மார்க்கத்தில் ஒரு சட்ட பிரச்சனை இது. இஷாக்கு பிறகு விழித்து கொண்டிருப்பது கூடுமா கூடாதா என்பது மார்க்கத்தில் உள்ள ஒரு ஃபிக்ஹ் பிரச்சனை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் விரும்பலை முழிச்சிட்டு இருக்கிறத. அப்போ என்ன செய்வாங்கன்னா, மா இஷாக்கு முதல் சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க டின்னர். எப்படி இப்போ பேசுகிற இப்போ டாக்டர்ஸ் எல்லாம் நமக்கு என்ன அட்வைஸ் பண்ணாங்க, ஏழு மணிக்கு முதல் சாப்பிட்ருங்க, அப்போ தான் உங்களோட டயட், நீங்கள் உங்களோட உடம்பையும் கண்ட்ரோல் பண்ணல, நோயிலிருந்து உங்களை பாதுகாக்கலாம்னு இப்போ சொல்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ நமக்கு இஷாக்கு பிறகு முழிச்சு கொண்டிருக்கலாமா இல்லையா? அப்போ அந்த அந்த மஸ்அலாவை பற்றி பேசக்கூடிய உலமாக்கள் என்ன எழுதுறாங்கன்றால், அவசியப்பட்டால் மட்டும் விழித்து கொண்டிருக்கலாம். என்ன அவசியம்? ஒரு ஒரு கிளாஸ் அல்லது ஒரு ஒரு நோயாளியுடைய விஷயம், இப்படியான ஒரு முக்கியமான தேவைக்காக விழித்து கொண்டிருக்கலாம் என்று சொல்கிறாங்க. நம்மளோட விழிப்பு பன்னெண்டு மணி வரையும் ஒரு மணி வரையும் இருக்கு. என்னத்திலண்டா சும்மா வீணாக விழித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இடம் கொடுக்கிறோம் ஷைத்தானுக்கு. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நீங்கள் இரவு தூங்க போனால் உங்களுடைய தலைமாட்டில் வந்து ஷைத்தான் மூன்று முடிச்சுகளை போட்டு அந்த முடிச்சுகளில் அடித்து சொல்லுவான், அலைக லைலுன் தவீலுன் ஃபர்குத், உனக்கு நீண்ட இரவிற்கு நிம்மதியாக தூங்குன்னு சொல்லுவான். அப்போ இவர் தூங்கிட்டே இருப்பார். இடையில் இடையில் அடிச்சு அடித்து சொல்லுவானாம், அலைக லைலுன் தவீலுன் ஃபர்குத், நல்லா டைம் இருக்கு தூங்கு, நல்லா டைம் இருக்கு தூங்கு தூங்கு. அப்போ நம்மளும் ஒரு அளவு மார்க்கம் உள்ளாக்கள் என்ன செய்வாங்கண்டா, அலாம் வைப்பாங்க. அலாம் வச்ச உடனே அது இப்போ அஞ்சு அஞ்சு மணிக்கு அதான்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு அடிக்கும். அது அடித்தா ஸ்னூஸ். அடித்த உடனே எழும்பி அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா மாத்தனா வலைஹின் நுஷூர்ன்றெல்லாம் சொல்கிறதில்லை. அதை அடிக்கும் ஸ்னூசிங், திரும்ப டைம் முடிஞ்சு திரும்ப அடிக்கும், திரும்ப ஸ்னூசிங். இப்படி ஸ்னூஸ் பண்ணி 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 அப்படியே தூக்கம் போய்த்திரும். காலையில் லேட்டாகி எழுந்திருப்பார். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இந்த ஆள் வந்து லேட்டாகி எழுந்திருப்பார். அவருடைய காதுக்குள் ஷைத்தான் சிறுநீர் கழித்திருப்பார். அவர் காதுக்குள் என்ன இருக்கு? ஷைத்தானுடைய மூத்திரம், ஷைத்தானுடைய சிறுநீர் அந்த ஆள காதுக்குள் இருக்கு. இவர் எழுந்திருக்கும் போது அவர் யுஸ்பிஹு கஸ்லான், சோம்பேறியாக எழுந்திருப்பார். ஹபீசன் நஃப்ஸ், கெட்ட மனதோடு. இது ஹதீஸ். ஹதீஸை நம்ம நம்பணுமா அல்லது ஒரு ஆளில் உளறலை நம்புறதா? இப்போ நம்மளோட வீட்டில் அப்படி எழும்புறாக்கள், எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கோம், நாங்கள் நல்ல மனசோடு தான் இருக்கோம்னு ஒரு ஆள் சொல்கிறார். அதை நம்புறதா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, இப்படி சுப உதலாமல் தூங்குறவன் காதுக்குள்ள அவனோட காதில் ஷைத்தான் சிறுநீர் கழித்திருக்கிறான், அவன் எழும்பும் போது கெட்ட மனதோடு எழும்புவான், அவன் சோம்பேறியாக இருப்பான். எதை எடுக்க போகிறோம் நம்ம? ஹதீஸை தானே எடுக்கணும். அப்போ இந்த ஹஸ்பண்ட் அல்லது இந்த ஒய்ஃப் அல்லது இந்த ஹஸ்பண்டும் இந்த ஒய்ஃபும் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள், ஃபேமிலி லைஃப் பிரச்சனை வருமா வராதா? வராட்டி ஹதீஸ் பொழைக்கும். அப்போ இந்த இடத்துல நம்ம நிறைய விஷயங்களை பேச ட்ரை பண்ணுறோம். ஆனால் சிம்பிளான விஷயம் என்னென்றால், நம்மையும் நம்முடைய வீட்டையும் நம்முடைய சூழலையும் ஷைத்தான் ஆக்கிரமித்திருக்கும் வரைக்கும் நம்முடைய குடும்பத்தில் சக்கீனத் வராது, நம்முடைய குடும்பத்தில் பரக்கத் இருக்காது. நல்ல க நல்ல சம்பளம் வரும், நல்ல காசு, இன்கம் மஷால்லா, பெரிய டைல்ஸ் கடையாக இருக்கும், பெரிய ஹார்ட்வேராக இருக்கும், பெரிய ஹோட்டலாக இருக்கும், ரெஸ்டாரண்ட்டாக இருக்கும், நல்ல பிஸ்னஸ் இருக்கும். ஆனால் நிம்மதி இல்லை. உங்களுக்கு யாரு கோல் எடுக்க பிரச்சனை ஒன்று உருவாகும். நீங்கள் யாரோட தனியாக பேசுகிறீங்கன்னு நான் அன்றைக்கு மெசேஜை பார்த்தேன்னு பிரச்சனை வரும். அல்லது நம்ம என்ன சொல்லுவோம், வேறு யாருக்கோ அவர் பேசுகிறாருன்றது எனக்கு விளங்குதுன்னு சொல்லுவோம். என்றால் வீட்டுக்குள்ள ஈமானிய அந்த சூழல் இல்லை. அப்போ நம்முடைய குடும்ப வாழ்க்கையை நெருக்கடியான குடும்ப வாழ்க்கையாக ஆக்குவதில் அன்புள்ள சகோதரிகளே, மிகப்பெரிய முதலாவது சக்தி எது? ஷைத்தான். ரெண்டாவது யாரு? யூதர்கள். யூதர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்குள்ள அந்த ஃப்ரீமேசன்ஸ் என்று சொல்லி ஒரு குரூப் இருக்கிறாங்க, இலுமினாட்டின்னு சொல்லுவாங்க. சில புத்தகங்கள் வாசிக்கிறார்கள், கேள்விப்பட்டு படித்தார்களுக்கு தெரியும் இலுமினாட்டின்னு சொல்கிறது. இந்த ஃப்ரீமேசன்ஸ், அந்த இலுமினாட்டிகளை பற்றி ஒரு அறிஞர் சொல்லும்போது சொல்கிறார், இவர்களுடைய நிறைய பிளான்ஸ் இருக்கு. அந்த பிளான்களில் ஒன்று தஹ்தீமு ரிபாத்தில் உசரி, குடும்ப கட்டுமானத்தை சீர்குலைப்பது. நல்ல குடும்பம் இருக்கக்கூடாது என்றால் யூதர்களுடைய விஷயம் என்னென்றால் மனிதர்கள் நாசமாகும். இப்போ இலங்கைக்குள்ளேயும் நல்லா நுழைகிறாங்க. இப்போ நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் அண்மை காலங்களில். இவர்களுடைய இது எல்லாருக்கும் ஆபத்து, முஸ்லீம்களுக்கு மட்டும் இல்லை, இலங்கையில் வாழக்கூடிய அவ்வளோ பேருக்கும் ஆபத்து. இங்கே அவங்க வந்தாங்கண்டா.
என்று அவங்களுக்குன்ற ஒரு இயல்பு இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இயல்பு இருக்கிறது போல யூதர்களுடைய இயல்பு என்னன்னு கேட்டால் யாரும் நல்லா இருக்கக்கூடாது. அவங்களோட இதென்னா நஹ்னு அபுனா உல்லாஹி வ அஹிப்பா, Quran ல அல்லாஹ் சொல்கிறான், நாங்கள் தான் அல்லாஹுடைய பிள்ளைகள், நாங்கள் தான் அல்லாஹ்வோட நேசர்கள், வேற யாரும் நல்லவங்க கிடையாது. அதனால் இந்த உலகத்தில் வந்த நபிமார்களை கொலை செய்தவர்களாக அடையாளப்படுத்தப்படுறது யாரு? யூதர்கள்.